அந்த அதிகாலை நேரம் தேவ்கட் நகரில் உள்ள ஒரு ஆடம்பரமான அரசு பங்களாவில் இந்திய காவல் பணி அதிகாரி தீபிகா சிங் தனது அலுவலக கோப்புகளுக்கு மத்தியில் அமர்ந்திருந்தார். அறையில் மெல்லிய வெளிச்சம், அமைதி சூழ்ந்திருந்தது. மேசையின் மீது கிடந்த ஒரு தடிமனான கோப்பு அவரது கண்களை மீண்டும் மீண்டும் ஈர்த்தது. அந்த கோப்பின் மீது தடித்த எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தது: கோப்பு, பெண் சிறை சீர்கேடு குறித்த ரகசிய அறிக்கை. தீபிகா ஒரு மெல்லிய பெருமூச்சுடன் அந்த கோப்பை திறந்தார். முதல் பக்கமே அவரது மனதை பிழிந்தது. உள்ளூர் காவல் ஆய்வாளர் அசோக் குமார் மீது குற்றச்சாட்டுகள். பெண் கைதிகளிடம் பாலியல் அத்துமீறல், உடல் ரீதியான வன்முறை மற்றும் மன ரீதியான சித்திரவதைகள். கீழே ஓர் அனாமதேய மூலத்திலிருந்து பெறப்பட்ட 2 புகைப்படங்களும் ஒரு ஆடியோ கிளிப்பின் நகலும் இணைக்கப்பட்டிருந்தன. தீபிகாவின் மனம் நிலைகுலைந்தது. இது வெறும் கடமை அல்ல. இது மனிதநேயத்தின் மீது நடக்கும் தாக்குதல். சட்டப்படி விசாரணை நடத்தினால் தாமதமாகும். ஆனால் இந்த பெண்களின் அழுகுரல்கள் அதுவரை காத்திருக்க முடியாது என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். சில மணி நேரங்களிலேயே ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. தீபிகா ஒரு ரகசியத் திட்டத்தை தயாரித்தார். அவர்தானே சிறைக்குச் செல்ல வேண்டும். ஆனால் தனது உண்மையான அதிகாரத் தோற்றத்தில் அல்ல, அவர் காமினியாக மாற வேண்டும். காமினி 35 வயதுள்ள, கணவனை கொலை செய்ததாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பரிதாபகரமான விதவைப் பெண். போலியான முதல் தகவல் அறிக்கை, போலியான நீதிமன்ற காவல் ஆணை என அனைத்தும் தயாரிக்கப்பட்டன. இந்த திட்டம் மிகச் சில அதிகாரிகளுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். 3 நாட்களுக்குப் பிறகு சிறையின் பெரிய இரும்புக் கதவை தாண்டி ஒரு போலீஸ் ஜீப் உள்ளே நுழைந்தது. அந்த ஜீப்பில் இருந்து ஒரு பலவீனமான தோற்றமுடைய பெண் இறங்கினார். அவரது கண்களில் பயம், நடையில் அச்சம். கந்தலான உடை, தலையில் முக்காடு, மணிக்கட்டில் தொங்கும் உடைந்த வளையல்கள். அவர்தான் IPS Deepika. இப்போது காமினியாக உருமாறியிருந்தார். சிறையில் முதல் இரவு மிகவும் கொடுமையானதாக இருந்தது. ஈரம் கசிந்த அறை, துர்நாற்றம் வீசும் பருப்புச் சோறு, திட்டித் தீர்க்கும் பெண் காவலர்கள். தனது இரகசியத் திட்டத்தை இங்கிருந்துதான் தொடங்க வேண்டும் என்பதால் அந்த துயரத்தின் ஒவ்வொரு கணத்தையும் தீபிகா உள்வாங்கிக் கொண்டார். மறுநாள் ஒரு பெண் மெதுவாக அருகில் வந்து, புதிதாக வந்திருக்கிறாயா? அதிகம் பேசாதே. ஆய்வாளரின் கண்ணில் பட்டால் நீ அவ்வளவுதான் என்று எச்சரித்தார். அவர் பெயர் சுகன்யா. கடந்த 4 வருடங்களாக விசாரணையின்றி சிறையில் வாடுபவர். ஏன் என்று தீபிகா வெகுளியாகக் கேட்டார். சுகன்யாவின் கண்கள் கலங்கின.
அவர் இரவு நேரங்களில் பெண்களை அழைப்பார், மறுப்பவர்களை அடித்து துன்புறுத்துவார் அல்லது உணவில் ஏதேனும் கலந்து விடுவார் என்றார். அந்த இரவே தீபிகா ஒரு முடிவெடுத்தார். இனி ஒவ்வொரு கொடுமையையும் தன் கண்ணால் பார்ப்பது. அவர் சிறை அறையின் இடுக்குகளில் ஒரு சிறிய இரகசிய கேமராவை மறைத்து வைத்திருந்தார். அவரது காவலர் சீருடையும் உண்மையான அடையாள அட்டையும் வெளியில் ஓட்டுநர் ஆதித்யாவிடம் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. மூன்றாவது இரவு ஆய்வாளர் அசோக் குமார் முதல் முறையாக நேருக்கு நேர் வந்தார். நீண்ட பருத்த உடல், கண்களில் காமத்தீ, முகத்தில் அதிகாரத்திமிர். நீதான் புதுசா என்று அவர் கேட்டார். தீபிகா தலையை கவிழ்ந்து கொண்டார். பெயர் காமினி என்றாள். சுவர்கள் கூட கேட்காத அளவுக்கு அவரது குரல் மிகவும் மெல்லியதாக இருந்தது. ஆய்வாளர் அவரது முகவாயை பிடித்து முகத்தை நிமிர்த்தி புன்னகைத்தார். நல்லது, சிறைக்கு ஒரு புது வாசம் வந்திருக்கிறது. அவரது கண்கள் சீக்கிரமே காமினியையும் மற்ற பெண்கள் அடைந்த அதே நிலைக்கு தள்ளிவிடும் என்று வெளிப்படுத்தின. தீபிகா கேமராவின் பதிவை பரிசோதித்தார். அனைத்தும் சரியாக பதிவாகிக் கொண்டிருந்தன. ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. அந்த இரவு அறையில் அவருக்கு தூக்கம் வரவில்லை. சுற்றிலும் கேட்ட பெண்களின் விம்மல் ஒலிகளும் மனதில் கொதித்தெழுந்த புரட்சிக் கனலும் புதியதோர் ஆற்றலைக் கொடுத்தன. தனது மூடிய கைகளைத் திறந்து தீபிகா தனக்குள்ளேயே ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். இனி யாருடைய அழுகுரலும் அடங்காது. இந்த மிருகங்களின் நாட்கள் எண்ணப்பட்டுவிட்டன. சிறைக்கூடத்தின் நீண்ட தாழ்வாரங்களில் ஓர் அசாதாரண அமைதி நிலவியது. காமினியின் வேடத்தில் இருந்த தீபிகா அறையின் மூலையில் அமர்ந்து ஆழமான சிந்தனையில் மூழ்கினார். 3 நாட்கள் கடந்தோடிவிட்டன. அவர் கற்பனை செய்ததை விட யதார்த்தம் மிகவும் கொடூரமானதாக இருந்தது. திடீரென்று கதவு திறந்தது. 2 காவலர்கள் உள்ளே வந்து, இலக்கம் 116 வெளியே வா, அதிகாரி உன்னை கூப்பிடுகிறார் என்றனர். 116 அதுதான் காமினி, அதாவது தீபிகாவின் எண். உள்ளுக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு தீபிகா வெளியே வந்தார். அவர் சாதாரண கைதிகள் செல்லத் தடை செய்யப்பட்ட சிறையின் ஒரு பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கே இருந்தது ஆய்வாளர் அசோக் குமாரின் அறை, ஒரு ஆடம்பரமான அலுவலகம். சுவர்களில் படங்கள், மேஜை மீது மதுபாட்டில், ஒரு மூலையில் வசதியான சோஃபா. சிறைக்குள்ளே ஒரு தனி உலகம். வாருங்கள் புதுராணி என்று அசோக் நாற்காலியில் அமர்ந்தவாறே கூறினார். பெயர் என்ன சொன்னாய்? காமினி. நல்ல பெயர். ஆனால் இனி நான் அழைப்பதுதான் உன் பெயராக இருக்கும். அவரது கண்களில் வெறித்தனம் தெரிந்தது. தீபிகா பார்வையை தாழ்த்திக் கொண்டார். ஆனால் அவரது நரம்புகள் உள்ளுக்குள் இறுகியிருந்தன. முக்காடில் மறைக்கப்பட்ட மைக்ரோ கேமரா இன்னும் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. அசோக் குமார் முன்னே வந்து அவரது முக்காட்டை இழுக்க முயன்றார். ஆனால் தீபிகா ஓர் அதிர்வுடன் பின்வாங்கினார். பயப்படுகிறாயா? ஆம் என்று தீபிகா நடுங்கும் குரலில் கூறினார். அசோக் சிரித்தார்.
இது ஆரம்பம்தான் காமினி. இங்கே பயப்படக்கூடாது, பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர் மணியை அடித்தார். ஒரு பெண் காவலர் உள்ளே வந்தார். இவரை VIP தடுப்பு அறையில் என் பார்வைக்கு கீழே வை என்று அசோக் உத்தரவிட்டார். தீபிகா ஒரு புதிய அறைக்குள் தள்ளப்பட்டார். அது சற்று பெரியது, சுத்தமானது. ஆனால் ஆய்வாளரின் கண்களின் கீழிருக்கும் ஒரு வலை போல. இரவு 2 மணியை தாண்டியது. கதவு திறக்க சுகன்யா மெதுவாக உள்ளே வந்தார். காமினி சகோதரி, இரவு கவனமாக இரு. அவர் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். பல பெண்கள் இதே அறையிலிருந்துதான் சிதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தீபிகாவின் கண்கள் கலங்கின. ஆனால் குரலில் உறுதி இருந்தது. இனி உன் குரல் சுவர்களுடன் மட்டும் மோதாது சுகன்யா, நான் உறுதியளிக்கிறேன். அடுத்த 2 இரவுகள் கொடுமையின் உச்சத்தை அடைந்தன. ஆய்வாளர் காமினியை தன் அருகில் கொண்டுவர ஒவ்வொரு முயற்சியையும் செய்தார். சில சமயம் இனிப்பான பேச்சு, சில சமயம் வற்புறுத்தல், சில சமயம் மிரட்டல். ஆனால் தீபிகா ஒவ்வொரு முறையும் வளைந்து பயந்து அழுதும் கூட தனது இலக்கை நெருங்கிக் கொண்டே இருந்தார். வெளியே ஓட்டுநர் ஆதித்யா தினமும் வழக்கறிஞர் வேடத்தில் சிறைச்சாலையைச் சுற்றி வந்து பதிவான காட்சிகளை பத்திரப்படுத்தி உயர் அதிகாரிகளுடன் ரகசியமாகத் தொடர்பை ஏற்படுத்தினார். பின்னர் அந்த 4வது இரவு வந்தது. இன்று இரவுதான் உனக்கு பரீட்சை இரவு. ஒன்று நீ எனக்காக இருப்பாய், அல்லது உன் இருப்பு அழிக்கப்படும் என்று ஆய்வாளர் பகிரங்கமாக அறிவித்தார். தீபிகாவின் அறை கதவு திறந்தது. ஆனால் இந்த முறை அவர் தனியாக இல்லை. அவரிடம் ஒரு சிறிய சிக்னல் சாதனம் இருந்தது. அது ஆதித்யாவுக்கு சமிக்ஞை கொடுக்கும். ஆய்வாளர் அசோக் அருகில் வந்து எல்லை மீற முயன்றபோது தீபிகா அந்தச் சாதனத்தை இயக்கினார். சிறைக்கு வெளியே காத்திருந்த வண்டியில் ஆதித்யா எச்சரிக்கையாகி காவல் ஆணையர், மகளிர் ஆணைய அதிகாரிகள் மற்றும் 2 பத்திரிகையாளர்களுடன் உடனே கிளம்பினார். சிறையின் இருண்ட இரவு இப்போது விடியலின் ஒளியை கேட்கத் தொடங்கியது. தீபிகா இன்னும் காமினியின் தோற்றத்தில்தான் இருந்தார். ஆனால் அவரது கண்களில் புரட்சி தீ தெளிவாக ஜொலித்தது. அந்த மூன்றாவது இரவின் இருள் வித்தியாசமானது. காற்று கனத்திருந்தது. சுவர்களில் விம்மல்கள் இல்லை. ஒரு சதித் திட்டத்தின் மௌனம். காமினி இப்போது தீபிகாவாகத் தெரியவில்லை. அவர் உள்ளுக்குள் ஒரு சூறாவளியாக மாறியிருந்தார். இரவு 11 மணி. மதுபோதையிலிருந்த ஆய்வாளர் அசோக் குமார் தனது அறையிலிருந்து வெளியேறி காமினி இருந்த VIP அறை நோக்கி நடந்தார். அவர் கையில் மதுபாட்டில், கண்களில் காமம், சட்டை பையில். திடீரென சிறையின் இரும்பு கதவுகளை உடைத்துக் கொண்டு சைரன் ஒலி எழுப்பியது. ஆய்வாளர் திகைத்தார். அவர் சுதாரிப்பதற்குள் காமினியின் அறை கதவு சட்டென்று திறந்தது. ஆனால் உள்ளே கண்ட காட்சி அவரை உறைந்து போக வைத்தது.
உள்ளே காமினியின் கந்தல் உடை இல்லை. முக்காடு விலகியது. எதிரே நின்றிருந்தவர் சீருடை அணிந்த புன்னகைக்கும் உறுதியான பார்வையுடன் கூடிய IPS அதிகாரி தீபிகா சிங். அவரது கையில் ஆய்வாளர் தன்னிடம் அத்துமீறிய கணங்களை முழுவதுமாக பதிவு செய்த மைக்ரோ கேமரா சாதனம் இருந்தது. எத்தனை நாட்களாக பெண்களை தொந்தரவு செய்கிறாய்? உன் வீட்டில் தாயும் சகோதரிகளும் இல்லையா? நீ திருந்த மாட்டாய் என்றால் இதை எடுத்துக்கொள் இன்ஸ்பெக்டர். அதிகாரி தீபிகா சிங் தனது கையிலிருந்த பதிவுச் சாதனத்தை ஆய்வாளர் அசோக் குமாரின் மீது தூக்கி எறிந்தார். அடுத்த கணம் கமிஷனர் தலைமையிலான போலீஸ் குழுவினர் உள்ளே நுழைந்தனர். ஒளிப்பதிவு கருவிகளுடன் பத்திரிகையாளர்கள் பின்தொடர்ந்தனர். ஆய்வாளர் அசோக் குமார் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அவரது அதிகாரம், திமிர் அனைத்தும் சில நொடிகளில் தரைமட்டமானது. சிறை முழுவதும் ஒரு புதிய சலசலப்பு ஏற்பட்டது. விடியல் உறுதியானது. காமினியாக வந்த IPS அதிகாரி இருளில் இருந்த பல பெண்களின் கண்ணீருக்கு விடுதலை வாங்கித் தந்தார். அங்கே ஒரு சாவி இருந்தது. ஆய்வாளர் அசோக் குமார் கதவை திறந்தார். இன்று எந்த பஹானையும் சொல்லாதே காமினி. இன்று நீ என்னுடையவள். நீ சத்தமாக அலறினாலும் சரி, அமைதியாகச் சம்மதித்தாலும் சரி. தீபிகா காமினி வேடத்தில் பயத்துடன் 2 அடிகள் பின்னால் நகர்ந்தார். நான் உங்கள் சேவைக்கு தயாராக இருக்கிறேன் ஐயா, தயவு செய்து சிறிது கருணை காட்டுங்கள். அசோக் குமார் கதவை பூட்டினார். அறைக்குள் மூன்றாவது நபர் எவரும் இல்லை. அப்போது தீபிகா மெதுவாக தன் இடுப்புக்குப் பின்னால் இருந்த இரகசிய பொத்தானை அழுத்தினார். நேரலை ஒளிபரப்பு தொடங்கியது. சரியாக அதே நேரத்தில் ஓட்டுநர் ஆதித்யா அந்த காணொளியை இணையத்தில் பகிர்வதைத் தொடங்கினார். அசோக் குமார் தீபிகாவை நெருங்க முயன்றபோது தீபிகா திடீரெனக் கேட்டார். முதலில் உங்கள் சேவையை செய்யவா அல்லது எனக்கு தெரிந்த உண்மைகளை சொல்லவா? அசோக் குமார் ஸ்தம்பித்தான். என்ன சொல்கிறாய்? தீபிகா இப்போது நிமிர்ந்து நின்றார். அவரது முகத்தில் பயம் இல்லை, நெருப்பு தெரிந்தது. எனக்குத் தெரியும், நீ இந்தச் சீருடையை அணிந்து வெறும் அதிகாரியாக மட்டுமல்ல, ஒரு முழு கும்பலாகவே செயல்படுகிறாய். நீ சுகன்யா, ஃபரிதா மற்றும் பல பெண்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அடிமைகளாக வைத்திருக்கிறாய். உன் ஆட்கள் சிறைக்குள் போதைப் பொருட்களை கடத்துகிறார்கள். வெளியிலுள்ள ரவுடிகளிடமிருந்து பணம் பெறுகிறாய். பெண்களை கடத்துகிறாய். யார் வாய் திறக்கிறாரோ அவருடைய சடலம் சிறை கிணற்றில் கிடைக்கிறது. அசோக் குமார் பலமாக சிரித்தான். நீ என்ன செய்வாய்? ஒரு விதவை பெண். நீ யாரிடம் சொல்வாய்? யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவர்களிடம் சொல்லிவிட்டேன். இப்போது நீ நேரலையில் இருக்கிறாய். உன்னுடைய இந்த அட்டூழியத்தையும் உன் உண்மையான முகத்தையும் இந்த நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. அசோக் குமாரின் முகத்தின் நிறம் மாறியது. அவன் பின்வாங்கினான். சரியாக அப்போது கதவு பலமாக திறக்கப்பட்டது.
மகளிர் ஆணைய அதிகாரிகள், காவல்துறை ஆணையர், பத்திரிகையாளர்கள் மற்றும் ஆதித்யா உள்ளே வந்தனர். ஆய்வாளர் அசோக் குமார், நீங்கள் பாலியல் வன்முறை குற்ற முயற்சி, பெண்கள் மீதான சித்திரவதை, சிறைக்குள் சட்டவிரோதச் செயல்களை நடத்துதல் மற்றும் பல கடுமையான பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்படுகிறீர்கள். அசோக் குமார் தப்பிக்க முயன்றான். ஆனால் கைவிலங்குகளுடன் போலீசார் அவனை சூழ்ந்து கொண்டனர். அவனது சைகையில் செயல்பட்ட அதே காவலர்கள் இப்போது தலைகுனிந்து நின்றனர். IPS Deepika Singh தனது உண்மையான தோற்றத்தில் அந்த கோட்ரியை இறுதியாக ஒரு முறை பார்த்தார். இது ஒரு ஆய்வாளரின் கைது மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக பெண்களின் அழுகுரலை அடக்கி வைத்திருந்த அந்த அமைப்பின் தோல்வி இது. இனி ஒவ்வொரு சிறை அறையிலும் உண்மை ஒலிக்கும், பயம் அல்ல. சிறையில் பரபரப்பு ஏற்பட்டது. சிபிஐ பதிவுகள், காணாமல் போன பெண்களின் கோப்புகள் அனைத்தும் வெளிவரத் தொடங்கின. அசோக் குமாரின் கைதுடன் சிறைக்குள்ளிருந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக் கும்பலின் முகமூடி கிழிக்கப்பட்டது. ஆனால் ஒரு விஷயம் தீபிகாவை அதிர்ச்சியடைய வைத்தது. அசோக் குமாரின் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு ரகசிய நாட்குறிப்பு. அந்த நாட்குறிப்பில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மாஸ்டரின் உத்தரவின் பேரில் சுகன்யா மாற்றப்பட்டாள். காமினி என்ற புதிய பெண் VIP அறையில் இருக்கிறாள். மாஸ்டர் மற்ற பெண்களை உடைத்தது போல இவளையும் உடைக்கச் சொன்னார். யார் இந்த மாஸ்டர்? தீபிகாவின் கண்கள் உக்கிரமடைந்தன. அடுத்த நாளே அவர் மகளிர் ஆணையம் மற்றும் சிறப்பு குற்றப்பிரிவுடன் இரகசிய கூட்டம் நடத்தினார். அங்கே அவருக்கு ஒரு தகவல் கிடைத்தது. மாஸ்டர் வேறு யாருமல்ல, நகரின் மிகவும் மதிக்கப்படும் அரசியல் தலைவர், சட்டமன்றத்தின் 3 முறை MLA Raghav வர்மாதான். ராகவ் மீது இதற்கு முன்பும் பல குற்றச்சாட்டுகள் இருந்தன. ஆனால் ஆதாரங்கள் இல்லாததால் ஒவ்வொரு முறையும் தப்பிவிட்டார். அசோக் குமார் இவருடைய ஆள்தான். சிறையில் நடந்த அனைத்தும் இவருடைய உத்தரவின் பேரில்தான் நடந்துள்ளன. தீபிகாவிடம் இப்போது போதுமான ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியை உடனடியாக பிடிப்பது சவாலானது. இந்த நேரத்தில் தீபிகாவுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைத்த பெண்ணின் குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. மேடம், என் பெயர் ஃபரிதா. நானும் அதே கும்பலால் பாதிக்கப்பட்டவள். மாஸ்டரின் மறைவிடத்தை நான் அறிவேன். ஆனால் என் உயிருக்கு ஆபத்து உள்ளது. தீபிகா அந்த கால்ஸை தீவிரமாக எடுத்துக்கொண்டார். அடுத்த நாளே அரசு வாகனங்களை தவிர்த்து மாறு வேடத்தில் அந்த பெண்ணை சந்திக்க கிளம்பினார். ஃபரிதா அவரை ஒரு பழைய பண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். ராகவ் வர்மா பெரும்பாலும் தனது ரகசிய விருந்துகளை அங்கேதான் ஏற்பாடு செய்வது வழக்கம். மறுபுறம் ராகவ் வர்மாவுக்குத் தீபிகா தன்னை துரத்துவது தெரிந்துவிட்டது.
அவளை உயிருடன் விடாதீர்கள். அவள் ஒரு IPS அதிகாரி, எல்லா உண்மைகளையும் வெளிப்படுத்தி விடுவாள் என்று தன் அடியாட்களுக்கு உத்தரவிட்டார். பண்ணை வீட்டிற்குச் சென்றதும் ஃபரிதாவின் வாக்குமூலமும் கிடைத்த தடயங்களும் தீபிகாவுக்கு இந்த கும்பலின் வேர்களை தோண்டி எடுப்பதற்கான வழியை கொடுத்தன. ஒரு மாலை தீபிகா தனது குழுவுடன் ஆபரேஷன் திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்த போது ஓர் எக்ஸ்பிரஸ் டெலிவரி நபர் ஒரு பார்சலை கொண்டு வந்தார். அந்த பெட்டியில் எரிந்த நிலையில் இருந்த ஒரு புடவை, அதனுடன் ஒரு மிரட்டல் கடிதமும் இருந்தது. நீ எங்கள் கூடாரத்தில் வைத்த நெருப்பு உன்னையும் உன் இலக்கையும் சாம்பலாக்கிவிடும். தீபிகா அந்த கடிதத்தை படித்தார். ஆனால் அவரது முகம் பயப்படவோ நடுங்கவோ இல்லை. அவரது கண்களில் இப்போது போர்க்களம் பூக்கும் உறுதி எரிந்தது. அடுத்த நாள் ராகவ் வர்மா ஒரு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருப்பதாகவும் அதில் வெளிநாட்டு விருந்தினர்களுக்கு காண்பிப்பதற்காக 5 இளம் பெண்கள் சிறையிலிருந்து பண்ணை வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் இரகசிய தகவல் கிடைத்தது. தீபிகாவுக்கு இதுதான் சரியான வாய்ப்பு என்று புரிந்தது. இரவு 9:30 மணி. ஆபரேஷன் இருள் வீழ்ச்சி தொடங்கியது. தீபிகா முழு அணியுடன் பண்ணை வீட்டை நோக்கி புறப்பட்டார். ஆனால் வழியில் ஒரு பாலத்தில் ஒரு லாரி வந்து அவர்களது காரை பலமாக மோதியது. ஓட்டுநர் ஆதித்யா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தீபிகா படுகாயமடைந்தார். ஆனால் அவர் சுயநினைவுடன் இருந்தார். இது ஒரு திட்டமிட்ட சதி. லாரி ஓட்டுநர் பின்னர் பிடிபட்டு IPS மேடத்தை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என்று மேலிருந்து உத்தரவு என்று ஒப்புக்கொண்டான். தீபிகா உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் ஆபரேஷனை தள்ளி வைக்க முடியாது. வலியால் துடித்த அவர் சுயநினைவு வந்ததும் முனகியபடி சொன்னார், என் சகாக்களுக்கு தகவல் கொடுங்கள். ஆபரேஷன் தொடர வேண்டும். நானே வருவேன். ஸ்ட்ரெச்சரில் இருந்தாலும் சரி. மருத்துவமனையை விட்டு வெளியேறும்போது தீபிகாவின் முகம் வெள்ளைத் துணிகளால் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் அவரது கண்களில் அணையாத தீ இருந்தது. சிறப்பு அதிரடிப்படையினர் பண்ணை வீட்டைச் சுற்றிலும் வளைத்தனர். உள்ளே விருந்து நடந்து கொண்டிருந்தது. வெளிநாட்டு விருந்தினர்கள், ராகவ், அவனது அடியாட்கள் எதை பற்றியும் அறியாமல் இருந்தனர். இரவு சரியாக 12 மணி அடித்தபோது கதவுகள் உடைக்கப்பட்டன. துப்பாக்கிச் சத்தம் கேட்டது. அலறல்கள் விண்ணை எட்டின. பின்புற வாசல் வழியாக தப்பி ஓட முயன்ற ராகவ் வர்மா கைது செய்யப்பட்டார். அங்கே 5 பெண்கள் விடுவிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் முன்னரே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட சுகன்யா. இது வெறும் சோதனை அல்ல. இது ஓர் புரட்சி. தீபிகாவின் போராட்டம். ஒரு பெண் நீதிக்காக கிளம்பினால் அதிகார அமைப்பின் அடித்தளமே ஆட்டம் காணும் என்பதை காட்டியது. IPS Deepika சிங்கின் இருள் வீழ்ச்சி வெற்றியடைந்த பிறகு நாடு முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது.
ராகவின் கைதுக்குப் பிறகு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியது. தீபிகாதானே நீதிமன்றத்தில் ஆஜரானார். அவர் உறுதியுடன் கூறினார், மாண்புமிகு நீதிமன்றமே, ராகவ் வர்மா போன்ற குற்றவாளிகளை சமூகத்தில் மரியாதைக்குரிய தலைவர்களாக பார்க்கும் தவறை நாம் செய்தோம். இவர்கள்தான் சிறையைச் சுரண்டல் கூடாரமாக மாற்றினார்கள். சாட்சிகள், காணொளி பதிவுகள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் ராகவ் வர்மாவுக்கு பாலியல் வன்முறை, மனிதக் கடத்தல், கொலைச்சதி மற்றும் ஊழல் போன்ற கொடூரமான குற்றங்களுக்காக ஆயுள் தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பு வெறும் நீதி மட்டுமல்ல, இது முழு அமைப்புக்கும் ஒரு செய்தி. அதிகார துஷ்பிரயோகம் இனி எடுபடாது. தீபிகாவுக்கு உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் வீரப்பதக்கம் வழங்கப்பட்டது. அந்த கும்பலிடமிருந்து விடுவிக்கப்பட்ட பெண்களை அவர் நேரில் சென்று சந்தித்தார். ரூபினா, ஃபரிதா மற்றும் மற்றவர்கள் புனர்வாழ்வு மையத்தில் இருந்தனர். அவர்கள் தீபிகாவை பார்த்ததும், மேடம், நீங்கள் எங்களை மீண்டும் மனிதர்களாக உணர வைத்தீர்கள் என்றனர். தீபிகாவின் கண்கள் கலங்கின. அவர் அவர்களை அணைத்துக் கொண்டு, இனி நீங்கள் மிச்சமிருக்கும் வாழ்க்கையை அல்ல, புதிய வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள் என்றார். இறுதியாக ஒரு நிருபர் தீபிகாவிடம் ஒரு கேள்வியைக் கேட்டார். மேடம், இவ்வளவு சக்தி வாய்ந்த எதிரிகளுக்கு எதிராக போராட உங்களுக்கு பயம் இல்லையா? தீபிகா புன்னகைத்தார். ஒரு பெண் விதவையாக வேடமிட்டுச் சிறைக்கே செல்ல முடியும் என்றால். மேலும் இந்த கதை பொழுதுபோக்கு மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதிலுள்ள அனைத்து கதாபாத்திரங்களும் சம்பவங்களும் கற்பனையானவை. நன்றி.